எம் உயிரும் உணர்வும் நபியே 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 நபியே. எம் உயிரும் உணர்வும் நபியே எம் நாடி நரம்பினி கலந்தவரே. எம் உயிரும் உணர்வும் நபியே எம் நாடி நரம்பினி கலந்தவரே. ஆழத்தின் ஜோதி நீரே எம் அகமதில் கலந்திட்ட நூரே நூரே. ஆழத்தின் ஜோதி நீரே எம் அகமதில் கலந்திட்ட நூரே நூரே. உயிரும் உணர்வும் நபியே எம் நாடி நரம்பினில் கலந்தவரே. இறைவனின் நூரே முஹம்மதரே என் இதயத்தின் துடிப்பாய் இருப்பவரே. இறைவனின் நூரே முஹம்மதரே என் இதயத்தின் துடிப்பாய் இருப்பவரே. உம் உம்மத்தை வந்தோம் இங்கே நாங்கள் நாங்கள் நாங்கள். உம் உம்மத்தை வந்தோம் இங்கே எம் நாடி நரம்பினி கலந்தவரே. உம் உம்மத்தை வந்தோம் இங்கே எம் நாடி நரம்பினி கலந்தவரே. உயிரும் உணர்வும் நபியே என் உள்ளத்தை ஆளும் ஹபிபே ஹபிபே. உயிரும் உணர்வும் நபியே என் உள்ளத்தை ஆளும் ஹபிபே. உம் பிறப்பின் சிறப்பு அதிசயமே உம்மி நபியின் வரவும் வசந்தமே. உம் பிறப்பின் சிறப்பு அதிசயமே உம்மி நபியின் வரவும் வசந்தமே. துளி நட்டமில்லா வாழ்வை அருள்வீர் அருள்வீர் அருள்வீர். துளி நட்டமில்லா வாழ்வை தூயோர் அருள் வீரியம் தனக்கே. துளி நட்டமில்லா வாழ்வை தூயோர் அருள் வீரியம் தனக்கே. உயிரும் உணர்வும் நபியே எம் நாடி நரம்பினில் கலந்தவரே. எம் உயிரும் உணர்வும் நபியே எம் நாடி நரம்பினில் கலந்தவரே. கரை போக்கிட வந்திட்ட காதலரே மறை தந்திட்ட மன்னோனின் தூதரே. கரை போக்கிட வந்திட்ட காதலரே மறை தந்திட்ட மன்னோனின் தூதரே. எம் வாழ்வில் நின்றும் வெற்றி உம்மால் உம்மால் உம்மால். எம் வாழ்வில் என்றும் வெற்றி எம் உன்னத நபியை உம்மருளால். எம் வாழ்வில் என்றும் வெற்றி எம் உன்னத நபியை உம்மருளால். வல்லோன் தந்த ஹபிபே ஒளியின் வழியில் சேர்த்திடுவீர். வல்லோன் தந்த ஹபிபே ஒளியின் வழியில் சேர்த்திடுவீர். உயிரும் உணர்வும் நபியே எம் நாடி நரம்பினில் கலந்தவரே. மடமைகள் அழிந்திட வந்தவரே மதியினை பிளந்திடச் செய்தவரே. மடமைகள் அழிந்திட வந்தவரே மதியினை பிளந்திடச் செய்தவரே. விண்ணும் உம் புகழோதும் ஓதும் ஓதும் ஓதும். விண்ணும் உம் புகழோதும் இம்மண்ணும் உம் புகழ் பாடிடுதே. விண்ணும் உம் புகழோதும் இம்மண்ணும் உம் புகழ் பாடிடுதே. அகிலத்தின் பொக்கிஷம் நீரே அடிமைகள் எங்களின் நூரே நூரே. அகிலத்தின் பொக்கிஷம் நீரே அடிமைகள் எங்களின் நூரே. ஏழையின் ஏழ்மை அறிந்தவரே இதயத்தின் நோக்கம் தெரிந்தவரே. ஏழையின் ஏழ்மை அறிந்தவரே இதயத்தின் நோக்கம் தெரிந்தவரே. எம் இமைகள் காண துடிக்கும் ஹபிபே ஹபிபே ஹபிபே.
எம் இமைகள் காண துடிக்கும் வாஞ்சை நபியேனும் வதனம் எம் இமைகள் காண துடிக்கும் வாஞ்சை நபியேனும் வதனம். உயிரும் உணர்வும் நபியே எம் நாடி நரம்பினில் கலந்தவரே. உயிரும் உணர்வும் நபியே எம் நாடி நரம்பினில் கலந்தவரே. ஸ்வர்க்கத்தின் வாசம் நுகர்ந்திடவே சோபனம் சொல்லி அழைத்திடவே. ஸ்வர்க்கத்தின் வாசம் நுகர்ந்திடவே சோபனம் சொல்லி அழைத்திடவே. வருவீரருமை நபியே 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 நபியே. வருவீரருமை நபியே இவ்வையம் தந்த மன்னவரே. வருவீரருமை நபியே இவ்வையம் தந்த மன்னவரே. உயிரும் உணர்வும் நபியே எம் நாடி நரம்பினில் கலந்தவரே. உயிரும் உணர்வும் நபியே எம் நாடி நரம்பினில் கலந்தவரே. ஆழத்தின் ஜோதி நீரே எம் மகமது கலந்திட்ட நூரே நூரே. ஆழத்தின் ஜோதி நீரே எம் மகமது கலந்திட்ட நூரே நூரே. உயிரும் உணர்வும் நபியே எம் நாடி நரம்பினில் கலந்தவரே. உயிரும் உணர்வும் நபியே எம் நாடி நரம்பினில் கலந்தவரே.